வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். தமிழில் வினாக்கள் எத்தனை வகை, அவற்றின் பொருள் என்ன என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் காணலாம். ஒன்றை பற்றி அறிந்து கொள்ள ஒருவர் மற்றொருவரிடம் வினவுவார். அவ்வாறான வினாக்கள் ஆறு வகைப்படுகின்றன. அவை அறிவினா, அறியாவினா, ஐயவினா, கொளல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. இது எல்லாத்தையும் நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அது ஆறு வகை வினாக்கள் என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். முதல்ல அறிவினா, அடுத்து அறியாவினா, அடுத்து ஐயவினா, அடுத்து கொளல் வினா, அடுத்து கொடை வினா, அடுத்து ஏவல் வினா. இதுதான் அந்த ஆறு வகையான வினாக்கள் அப்படிங்கிறது. இப்போ இதை பற்றி ஒன்று ஒன்றா நாம் அடுத்தடுத்த ஸ்லைட்டில் எக்ஸ்பிளைனாக பார்க்கலாம், எடுத்துக்காட்டுகளோடு பார்க்கலாம். இப்போ அறிவினானா என்ன, அறியா வினானா என்ன, ஐய வினானா என்ன, கொழல் வினானா என்ன, கொடை வினானா என்ன, ஏவல் வினானா என்ன அப்படிங்கிறத அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ முதல் வகை அறிவினா அப்படின்ட்டு ஒன்று வச்சுப்போமே. இந்த ஸ்லைடில் பாருங்கள், ஒன்று ஒன்றுக்குமே வந்துட்டு ஷார்ட்டாக நோட்ஸ் கொடுத்துருக்குறோம். இப்போ நம்ம ஒன்று ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைனாக பார்ப்போம் எடுத்துக்காட்டுகளோட. இப்போ அறிவினா அப்படிங்கிறது அதோட பொருள் என்னென்னா, நாம் அறிவோடு பிறர் அறிவை ஒப்பிட்டு பார்ப்பதற்கும் அல்லது தாம் அறிந்த ஒன்றை பற்றி மற்றவரிடம் வினவுவது அறிவினா. எதற்காக அப்படின்னா அது அறிவு பெறுவதற்காக, நாம் நம்மளுடைய அறிவை வளர்த்துக்கிறதுக்காக. இதுக்கான எடுத்துக்காட்டு என்னன்னா, இது என்ன, அந்த நபர் யார், இப்பாடலின் பொருள் யாது அப்படின்ட்டு கேட்குறோம் இல்லைங்களா? அதாவது நமக்கு வந்துட்டு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், அந்த விஷயத்தை இன்னொருத்தவங்கள்ட்ட நாம் கேட்குறோம். இல்லை நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை நாம் இன்னொருத்தவங்களோட அறிவோடு ஒப்பிட்டு பார்க்கறதுக்காக கேட்குறோம். அதை தான் அறிவினா அப்படிம்பாங்க. அடுத்து அறியாவினா. அறியாவினா அப்படிங்கும்போது தனக்கு தெரியாத ஒன்றை பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்வதற்காக கேட்கப்படுவது அறியாவினா. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியாது, அந்த விஷயத்தை வந்து இன்னொருத்தவங்கள்ட்ட கேட்டு நாம் தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு பேர் அறியாவினா. இது எதற்காக அப்படின்னா அந்த தகவலை, அந்த செய்தியை உறுதிப்படுத்துவதற்காக. இப்போ எடுத்துக்காட்டாக பாருங்களேன், இப்பாடலின் பொருள் யாது என மாணவன் ஆசிரியரிடம் வினவுவது. இந்த பா இந்த பாட்டோட பொருள் என்ன சார் அப்படின்ட்டு ஒரு மாணவன் தங்க ஆசிரியர்கிட்ட கேட்கறது. ஏன்னா இது அவனுக்கு தெரியாது, அது தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறதுக்காக. இது நமக்கு நாளை விடுமுறை தானே அப்படின்ட்டு நண்பன்கிட்ட கேட்கறது. ஸோ இது எல்லாமே வந்துட்டு அறியாவினா அப்படிங்கிற தலைப்பில் வரும். அடுத்து ஐயவினா. ஐயவினா அப்படின்னா அதுக்கான பொருள் என்னன்னா, ஒன்றின் மீது சந்தேகம் வரும் பொழுது அதை தீர்த்து கொள்வதற்காக வினவப்படுவது ஐயவினா. இது வந்துட்டு எப்படி இருக்குன்னா மேக்சிமம் ஆம் இல்லை அப்படிங்கிற வகையில தான் இருக்கும் இந்த கேள்வி. இது எதுக்காக அப்படின்னா சந்தேகத்தை தெளிவுபடுத்துறதுக்காக, நம்மளோட சந்தேகத்தை நாம் தெளிவுபடுத்திக்கிறதுக்காக. இதுக்கு எடுத்துக்காட்டு இருக்கு பாருங்க. நீ காலை உணவு சாப்பிட்டாயா அப்படிங்கும்போது சாப்பிட்டியா இல்லையா, ஆம் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த ஐய வினா. அவர் வீட்டில் இருக்கிறாரா, அவர் வீட்டில் இருக்காரா இல்லையான்னு நமக்கு தெரியல, அது வந்துட்டு ஒரு நமக்கு ஒரு டவுட்டு. அந்த டவுட்டை கிளியர் பண்ணிக்கிறதுக்காக நாம் கேட்கறது தான் ஐய வினா அப்படிங்கிறது. அடுத்து கொழல் வினா. கொழல் வினா அப்படிங்கும்போது கேட்பவர் ஒருவர் மூலம் ஏதாவது பெற விரும்பி வினவுகிறார். அதாவது அதை இந்த கொஸ்டினை கேட்குறவங்க வந்துட்டு நமக்கு தமக்கு ஏதாவது கிடைக்குமா அவர்கிட்டேருந்து அப்படிங்கிறதுக்காக கேட்கறது. இதுக்காக இது எதுக்காக அப்படின்னா பெற்றுக்கொள்ள, அதாவது வாங்குவதற்காக. எடுத்துக்காட்டு, எனக்கு ஒரு கைப்பெட்டி தர முடியுமா, அதாவது இன்னொருத்தவங்கள்ட்ட நம்ம ஒரு ரெக்வஸ்ட் பண்ணுறோம். அதே மாதிரி உதவி செய்ய முடியுமா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு கேட்குறாங்க இல்லைங்களா. இதெல்லாம் வந்துட்டு கொழல் வினா. அதாவது ஒன்றை ஒருத்தவங்கள்ட்டேருந்து வாங்கிறதுக்காக நாம் கேட்குற கேள்வி, அதாவது கேள்வி மனப்பான்மையில் நாம் கேட்குறத கொலை வினா அப்படின்ட்டு சொல்கிறது. அடுத்து கொடை வினா. கொடை வினா அப்படின்னா அதுக்கான பொருள் என்னன்னா இல்லாதவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதற்காக கேட்பது. ஓ எப்படின்னா ஒருத்தவங்களுக்கு ஒரு பொருள் இல்லை, இந்த பொருள் உங்களுக்கு வேணுமா அப்படின்ட்டு நாம் கேட்குறோம் இல்லையா, அது வந்துட்டு கொடை வினா. இது எதற்காக அப்படின்னா மற்றவரை ஏதாவது செய்ய சொல்லும் விதத்தில், மற்றவருக்கு ஏதாவது செய்ய செய்யும் விதத்தில், சரிங்களா. இதுக்கான எடுத்துக்காட்டு என்னென்னா, புலவரிடம் பொருள் இல்லையோ என்று மன்னவன் புலவரிடம் வினவுவது, கேட்பது. இப்போ மன்னவர்கிட்ட உங்ககிட்ட எதுவும் பொருள் இல்லையா அப்படின்ட்டு ஒரு மன்னன் வந்துட்டு ஒரு புலவனை பார்த்து கேட்கறது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த புலவனுக்கிட்ட எதுவும் இல்லை, நம்ம ஏதாவது கொடுப்போம் அப்படிங்கிறதுக்காக கேட்கறது. அடுத்தது நாம் பார்க்க போகிறது ஏவல் வினா. அந்த ஏவல் வினா அப்படிங்கிறது எப்படின்னா அதோட பொருள் ஒருவரை ஒரு செயலை செய்ய சொல்லும் வினா. அதாவது ஒருத்தவங்களை ஒரு செயலை சொ செய்ய சொல்லி நாம் கட்டளை இடுறோம் இல்லைங்களா, அதை தான் ஏவல் வினா அப்படின்னு சொல்லுவாங்க. இது கட்டளை போல தோன்றும், ஆனால் கேள்வியாக அமையும். இது கட்டளை போல தான் இருக்கும், ஆனால் கேள்வி போல கேள்வியாக தான் அமையும். இது இது எதற்காக அப்படின்னா செயலை தூண்டும் வினா. அதாவது ஆசிரியர் மாணவனிடம் இந்த பாடத்தை படித்து விட்டாயா என்று வினவுவது, சரிங்களா. இப்போது நீங்கள் தொடங்கலாமா அப்படின்ட்டு கேட்குறது. அதாவது ஒரு செயலை செய்ய சொல்கிறோம் அவங்கள, அதை செய்ய சொல்கிறத வந்துட்டு கட்டளை போல இருக்கும், ஆனால் கட்டளை இல்லாமல் வினாவாக கேட்கறது தான் ஏவல் வினா அப்படிங்கிறது. இதுக்கான வகைப்பாட்டு பட்டியல், அதாவது சுருக்கமான ஒப்பீட்டு பட்டியல் ஒன்று கொடுத்துருக்குறோம், அதை நல்லா பாருங்கள். இப்போ அறிவினா, அறியாவினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்குறோம். அதாவது தெரிஞ்சதை அறிவினா அப்படிங்கும்போது தெரிந்ததை உறுதி செய்வது, அறியாவினா புதிய அறிவை பெறுவது, ஐய வினா சந்தேகத்தை தெளிவுபடுத்துவது, கொழல் வினா ஏதாவது பெறுவது, கொடை வினா ஏதாவது வழங்கச் சொல்வது, ஏவல் வினா செயலை தூண்டுவது. அவ்வளவுதான். அதுக்கான எடுத்துக்காட்டுகளும் கொடுத்துருக்குறோம். அதுக்கான நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்குறோம். இதை மூணாக பிரிச்சுருக்கிறோம், பார்த்துக்கோங்க. வகை, நோக்கம், எடுத்துக்காட்டு அப்படின்ட்டு. இப்போ இந்த க கடைசியாக பாருங்களேன், ஏவல் வினா அப்படின்ட்டு இருக்குங்களா, அதோட நோக்கம் என்ன? செயல் செய்ய தூண்டும் வினா. இப்போது நீங்கள் தொடங்கலாமா, இப்போது நீங்கள் இந்த வேலையை செய்யலாமா அப்படிங்கிறது. அதை செய்யுங்க அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போ இப்போ நீங்கள் இந்த வேலையை செய்யலாமா அப்படி கேட்குறோம் இல்லைங்களா, இதுதான் வந்துட்டு ஏவல் வினா அப்படிங்கிறது. ஆக நண்பர்களே, இந்த வீடியோவை பார்த்ததற்கும் ஆதரித்ததற்கும் நன்றி. ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் விரும்புனீங்கன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எல்லோரும் பார்க்கட்டும், சேர்ந்து படிப்போம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அடுத்த டிஎன்பிஎஸ்சியின் முக்கியமான தலைப்போட தலைப்புகளுடன் உங்களை ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் நாங்கள் தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ந்து உழைப்போம், நிச்சயம் வெற்றி பெறுவோம். நன்றி.